சிந்தனை காணொளி அங்கன்வாடி குழந்தைகளின் தாய்மார்களுக்கு வணக்கம். இன்றைய கூட்டத்திற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றோம். கடந்த வார காணொளியில் உள்ள வடிவங்களை பொருத்துதல் மற்றும் உங்கள் குழுவில் வயதிற்கேற்ப கொடுக்கப்பட்டுள்ள பணித்தாள்களை பற்றி விவாதித்து குழந்தைகளுடன் இந்த செயல்பாட்டை நீங்கள் செய்திருப்பீர்கள் என்று நம்புகின்றேன். உங்கள் எண்ணங்களையும் அனுபவங்களையும் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்போது இன்றைய வேலையை தொடங்குவோம். அதுவரை காணொலியை இங்கேயே இடைநிறுத்துவோம். இப்போது முயற்சி செய்யலாம் என்ற அடுத்த செயல்பாட்டை செய்வோம். அனைத்து தாய்மார்களும் ஒரு வரிசையில் நிற்க வேண்டும். ஒவ்வொரு தாய்க்கும் முன்னால் ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் ஒரு கிளாஸை வைக்கவும். முதல் கிளாஸில் தண்ணீர் நிரப்பப்பட வேண்டும். இப்போது 1, 2, 3 என்று அழைக்கும் போது அனைத்து தாய்மார்களும் தங்கள் முன் வைக்கப்பட்டுள்ள தண்ணீர் நிரப்பப்பட்ட கிளாஸை எடுத்து அதற்கு பின்னால் வரிசையாக அடக்கப்பட்டிருக்கும் காலி கிளாஸில் தண்ணீரை ஊற்றுவார்கள். இந்த வழியில் கடைசி கிளாஸ் வரை தண்ணீரை நிரப்பிக்கொண்டே செல்ல வேண்டும். நினைவில் கொள்ளுங்கள், அனைத்து தாய்மார்களும் ஒரு கையை மட்டும் பயன்படுத்த வேண்டும். கடைசி கிளாஸில் தண்ணீரை நிரப்பி முன்னால் வைக்கும் தாய் வெற்றியாளராக அறிவிக்கப்படுவார். இப்போது புதிதாக ஒன்றை கற்றுக்கொள்ளுங்கள் என்ற அடுத்த செயல்பாட்டை செய்வோம். பார்வை வாசிப்பு குழந்தைகளுக்கு புதிய சொற்களை விரைவாகவும் சரியான முறையிலும் வாசிக்க உதவுகிறது. இதனால் குழந்தைகளுக்கு வாசிப்பு எளிதாகிறது. சரி, இந்த வீடியோவில் மேலும் தகவல்களை பெறலாம். பார்வை வாசிப்பு என்றால் என்ன? பார்வை வாசிப்பு என்றால் குழந்தைகள் எந்த வார்த்தையும் பார்த்தவுடன் அடையாளம் கண்டு கொள்வார்கள். அதாவது கதவு, தொலைக்காட்சி பெட்டி, கைபேசி போன்றவற்றில் எழுத்துக்களை படிக்காமலேயே வாசிப்பார்கள். பார்வை வாசிப்பின் நன்மைகள்: குழந்தைகள் படிக்கும் பயம் குறையும். அவர்கள் வார்த்தைகளை நினைவில் கொள்கிறார்கள். படிக்கும் வேகம் அதிகரிக்கிறது. கற்றல் வேடிக்கையாகிறது. உங்கள் குழந்தைகளுடன் தினமும் சிறிது நேரம் செலவிடுங்கள். பிறகு பாருங்கள், உங்கள் குழந்தை வாசிப்பை விரும்பி வாசிப்பார்கள். இந்த காணொளி உங்களுக்கு எவ்வாறு பயனுள்ளதாக இருக்கும் என்பதை அனைத்து தாய்மார்களும் குழுவில் ஒவ்வொருவராக சொல்ல வேண்டும். இப்போது வீட்டிற்கு சென்று குழந்தைகளுடன் சேர்ந்து செய்யுங்கள் என்ற அடுத்த செயல்பாட்டை செய்வோம். வீட்டில் வேடிக்கையான விளையாட்டு. விளையாட்டு எண் 1. வீட்டு பொருட்கள் சந்தையமைத்து விளையாடும் பணத்தில் பொருட்களை வாங்கவும் விற்கவும் குழந்தைகளை ஊக்கப்படுத்தவும். விளையாட்டு எண் 2. இந்தியாவில் பல்வேறு பகுதியிலிருந்து கொண்டாடப்படும் பண்டிகைகள் பற்றி குழந்தைகளுக்கு கதைகளை கூறுங்கள். இந்த பண்டிகையில் உங்களுக்கு மிகவும் பிடித்தது எது? இது போன்ற கேள்விகளை கேளுங்கள். கொடுக்கப்பட்ட பயிற்சித்தாளில் குழந்தைகளின் வயதுக்கேற்ப செயல்பாடுகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. அவற்றை புரிந்து கொண்டு குழந்தைகளால் அவற்றை செய்து முடிக்க செய்யுங்கள். கொடுக்கப்பட்ட செயல்பாட்டையும் இந்த பயிற்சித்தாளையும் செய்வதில் குழந்தைகள் மகிழ்ச்சி அடைந்தார்களா? உங்கள் அனுபவங்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
இன்றைய செயல்பாடுகள் இத்துடன் முடிவடைகின்றன. அடுத்த வாரம் இது போன்ற புதிய தகவல்கள் மற்றும் செயல்பாடுகளுடன் சந்திப்போம். அதுவரை உங்களையும் உங்கள் குழந்தையும் கவனித்துக் கொள்ளுங்கள். நன்றி.